பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முசிறி அரசு கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா. திருச்சி மாவட்டம் முசிறி அறிஞர் அண்ணா அரசு கலைக் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா சனிக்கிழமை நடைபெற்றது. முசிறி அறிஞர் அண்ணா அரசு கலைக் கல்லூரியில் முதுகலை வரலாற்றுத் துறை சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றதற்கு கல்லூரி முதல்வர் தி கணேசன் தலைமை வகித்து பொங்கல் பானையில் பாச்சரிச்சி போட்டு விழாவினை தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்று சர்க்கரை பொங்கலிட்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த விழாவில் வரலாற்றுத்துறை தலைவர் பரமசிவம் மற்றும் வரலாறு துறை பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை வரலாற்றுத்துறை மாணவ மாணவிகள் செய்திருந்தனர். முசிறி தலைமை செய்தியாளர் நாகமுருகன்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு.